ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிற பிரியமானவர்கள், சௌக்கியமா இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் ஒருவர் ஒருவர் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்கள், நாளை காலை பத்து மணி அளவிலே கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலே கருமந்துறை என்கிற பகுதியிலே, கல்வராயன் மலை பகுதியிலே இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்களும் அந்த கல்வராயன் மலையில் இருக்கிற கிறிஸ்துவருடைய ஐக்கியமும் சேர்ந்து நடத்துகிற ஒரு திறப்பின் வாசல் உபவாச ஜெபம் இருக்கிறது. அந்த நாளிலே என் அன்பு தேவப்பிள்ளை, நாளை தினத்திலே கர்த்தருடைய வார்த்தை கொடுக்க வருகிறேன். கடந்து வாங்க, கர்த்தருடைய விடுதலையும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரத்திலே பதினேழாவது வசனம். அதற்கு அவர்கள், இங்கே எங்களிடத்தில் ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் அல்லாமல் வேறு ஒன்றும் இல்லை என்றார்கள். அல்லேலூயா. எங்களிடத்தில் என்ன இருக்கிறது? ஐந்து அப்பமும் ரெண்டு மீனும் அல்லாமல் வேறு ஒன்றும் எங்களிடத்தில் இல்லை என்று சொல்கிறார்கள் சீஷர்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு உன்னிடத்துல என்ன இருக்கிறதோ அதை தேவனிடத்துல நீ கொடுத்து விட்டால் தேவன் அதை என் அன்பு தேவ பிள்ளையே பலுகி பெருக கர்த்தர் கிருபை செய்வார். அந்த ஐந்து அப்பத்தி ரெண்டு மீனையும் சீஷர்கள் என் அன்பு தேவ பிள்ளையே இயேசு சுவாமியினிடத்திலே கொடுத்தார். அது ஒரு என் அன்பு தேவ பிள்ளையே ஒரு வனாந்தரமான இடம். இரவும் பகல் மூன்று நாளுமாய் கர்த்தருடைய வார்த்தையை, இயேசப்பாவுடைய வார்த்தையை கேட்டிருந்து தூரமாய் இருக்கிற கிராமத்திற்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை, சாயங்காலம் இருட்டு. என் அன்பு தேவ பிள்ளையே, தேவ சமூகத்துக்குள்ளாக இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில கூட ஆசீர்வாதம் அல்லது பிழைப்பு அல்லது நன்மை உனக்கு உண்டாகாதபடிக்கு எல்லாம் தூரமா இருக்கலாம். பல விதத்திலே இடைவெளி உள்ள காரியமா இருக்கலாம், தடைகளோடு கூட இருக்கலாம். ஆனா இருக்கிற இடத்துல உனக்கு என்ன இருக்கிறதோ, உன்னிடத்தில் என்ன இருக்கிறதோ அதை அப்பா கிட்ட, ஏசு அப்பா கிட்ட நீ கொடுத்துட்டுனா என் அன்பு தேவ பிள்ளை அவர் என்ன பண்ணினார் பாருங்க, அதை வாங்கி பிதாவுக்கு முன்பாக ஸ்தோத்திரம் பண்ணி அதை ஆசீர்வதித்து கொடுத்தாராம். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, ஐந்து அப்பம் ரெண்டு மீன் தான் ஐயாயிரம் பேர் புருஷர்களை போஷிக்கப்பட்டது. அப்ப ஐயாயிரம் என்று சொல்ல மனைவி இருப்பார்கள், பிள்ளைகள் ரெண்டு பேராவது இருப்பார்கள். என் அன்பு தேவ பிள்ளை, கிட்டத்தட்ட கர்த்தருடைய கிருபையில் ஒரு இருபதாயிரம் பேராவது போஷித்திருப்பார். இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில உன் குடும்பத்தை போஷிக்க ஏசப்பாவுக்கு லேசான காரியம். உன்னிடத்துல இருக்கிறதை இயேசு கிட்ட கொடுங்க, ஏசப்பா கிட்ட கொடுங்க. அவர் உங்களை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணும்படியா உன்னிடத்திலிருந்து வாங்கி, அல்லேலூயா, அதை கொடுத்தவரும் அவர்தான். என் அன்பு தேவ பிள்ளை, அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதிக்கிற அவர்தான். அதை சம்பாதிக்க கூட, அதை சேர்த்து வைக்க கூட ஏசப்பா உனக்கு கிருபை செய்தார். கொஞ்சமா கூட இருக்கலாம், நீ சேர்த்து வைத்தது கைப்பிடி மாவை கூட இருக்கலாம். அதை அப்பா கிட்ட அப்படியே கொடுத்துரு. அதை ஆண்டவர் என் அன்பு தேவ பிள்ளை ஆசீர்வதித்து உன்னுடைய குடும்பம் போஷிக்கப்படும்படியாக மீதியான துணிக்கைகள் பாருங்க, பன்னிரண்டு கூடைகள் அங்கே எடுக்கப்பட்டதாம். அப்படியே மீதியான துணிக்கைகள் எடுக்கும்படியாக, உன்னை பலுகி பெருகும்படியாக, ஆசீர்வதிக்கும்படியாக, உயர்த்தும்படியாக ஏசப்பா அவர் ஆசையா இருக்கிறார். அவரிடத்திலே உன் காரியத்தை கூட ஒப்புவித்துடு, இருக்கிறதை அவரிடத்திலே கொடுத்து அவரிடத்திலிருந்து என் அன்பு தேவ பிள்ளையே ஆசீர்வதிக்கப்பட்ட காரியமாய் நீ வாங்கி கொள்ளும் பொழுது நீ கொடுக்கிறதை அவர் ஆசீர்வதித்து கொடுப்பார். அவர் வைத்துக் கொள்ள மாட்டார். எப்பவுமே அவர் கொடுக்கிறவர். அல்லேலூயா. அவரிடத்துல நீ கொடுத்துட்டுனா கர்த்தர் அதை பலுகி பெருக செய்வார். உன்னையும் போஷிப்பார், உன் குடும்பத்தையும் போஷிப்பார், உன் சந்ததியும் போஷிப்பார், உன்னை ஆசீர்வதித்து பெருக செய்வார். அல்லேலூயா. சந்தோஷமா இருங்க. இருக்கிறத அப்பா கிட்ட கொடுங்க. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த ஆண்டவரே அப்பா சரீர பிரகாரமான போஷிப்பா இருந்தால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே என் பிள்ளையுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் என்ன குறைகளோ என்ன நிறைவுகளோ அதை அப்படியே ஷபா ரக டட ரிமா ஹட துரி விஷந்தரபா இயேசுவின் நாமத்தில் மொத்தமா உம்முடைய சமூகத்துக்குள்ளாக நாங்கள் ஆண்டவரை ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் அதை அமுக்கி குலுக்கி மடியில் விழுந்து சரிய மட்டும் கர்த்தர் மீதியான துணிக்கைகள் எடுக்க மட்டும் கர்த்தர் எங்களுக்கு அதை ஆசீர்வதித்து கொடுங்கப்பா. அப்படியெல்லாம் கொடுக்க சித்தமா இருக்கிறவர்கள் இருக்கிறத கொஞ்சத்தை கூட ஆண்டவரே உம்முடைய சமூகத்துக்குள்ளாக ஆண்டவரை கொடுக்க விருப்பம் உள்ள ஆண்டவரை பிள்ளைகள் இப்பொழுது ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அற்புதத்தை செய்யும். அவர்களையும் போஷி மீதியான ஆண்டவரே துணிக்கைகளை எடுக்க, கூடைகள் எடுக்க, ஆசீர்வாதத்தை எடுக்க, நன்மைகள் எடுக்க, ஆண்டவரே அற்புதங்கள் அதிசயங்களை பார்க்க கர்த்தர் கிருபை செய். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கிற இயேசு சுவாமி நாளை தினத்தில் நடக்கிற ஆண்டவரே அப்பா திறப்பின் வாசல் ஜெபத்திலே அடியனை பயன்படுத்தும். வருகிற பிள்ளைகளுடைய அடியனுடைய போக்குவரத்தை எல்லாவற்றையும் பாதுகாத்து வழிநடத்தும். வருகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் விடுதலையாக்கி ஆசீர்வதித்து உயர்த்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். இயேசுவின் ரத்தம் இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்கள் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.